ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 3, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு பெரிய குளத்தினுள் பல்வேறு வகையான மீன்கள், நண்டுகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் அங்குமிங்கும் திரிவதைப் போல பரமாத்மா எனும் கடலில் எண்ணற்ற மனிதர்கள் அங்குமிங்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சி மிகவும் பயங்கரமானது. சில பக்குவமடையாத, அரைக்குறையாக பக்குவமடைந்த ஜீவன்கள் பேராசையுடனும் சுயநலத்துடனும் அங்குமிங்கும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அஞ்ஞானிகளுடைய கூட்டத்தின் மத்தியில் சில ஜீவன் முக்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் இருக்கிறார்கள். இந்த அஞ்ஞானிகளுடன் அவர்கள் கலந்து இருப்பதால் யார் ஞானிகள் யார் அஞ்ஞானிகள் என்று அடையாளம் காண்பது கடினமாக இருக்கிறது. விந்தைகளும் விசித்திரங்களும் நிறைந்த இந்த படைப்பு உண்மையில் ஆச்சரியகரமானதே. ஆனால் இன்றைய நிலையை கருத்தில் கொண்டு பார்த்தால் ஞான ஒளியை காண்பிக்கக்கூடியவர்கள் வெகு சிலரே. எனவே அவரையோ இவரையோ எவரையோ பின்பற்றி தவறான வழிகளில் செல்வதை விட பரமாத்மா மீது பரிபூரண நம்பிக்கை வைத்து அவனையே தாய், தந்தை, குரு மற்றும் வழிகாட்டியாக சார்ந்திருப்பது சாலச் சிறந்ததாகும். பின்னர் நீங்கள் ஒருபோதும் சரியான பாதையை தவறவிட மாட்டீர்கள். அவனும் ஒருபோதும் உங்களுக்கு தவறான பாதையை காண்பிக்க மாட்டான். தியானவாகினி அத்தியாயம் 10. நீங்கள் ஒரு குருவை பெற்றவுடன் மோட்சம் பெற வேண்டும் எனும் ஆசையையும் சேர்த்து எல்லாவற்றையும் அவனிடமே விட்டுவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.